நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
எல்லை காளியம்மன் கோயிலில் மயான கொள்ளை நிகழ்ச்சி, ஏராளமான பக்தர்கள் தரிசனம். திமிரி அருகே எல்லை காளியம்மன் கோயிலில் மயான கொள்ளை நிகழ்ச்சி நேற்று நடந்தது. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அடுத்த மேல்நாயக்கன்பாளையம் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற எல்லை காளியம்மன் கோவிலில் மயான கொள்ளை நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. முன்னதாக மஞ்சள், குங்குமம், சந்தனம், ஜவ்வாது என பல்வேறு பொருட்கள் மற்றும் வாசனை கலந்த பல்வேறு திரவியங்களால் தயாரிக்கப்பட்ட தேரில் எல்லை காளியம்மனை அமர வைத்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து கையில் ஆயுதங்கள் ஏந்தி கோயிலிலிருந்து சிலம்பாட்டம், பம்பை உடுக்கை, செண்டை மேளம், மங்கள இசை வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் வெள்ளத்தில் ஆனந்தமாக ஆடியபடி சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் ஊர்வலமாக மயானத்திற்குள் சென்று மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக முதுகில் அலகு குத்திக் கொண்டு தேர் இழுத்தல், அம்மன் வேடம் அணிந்தும் தீச்சட்டி, பூங்கரகம் எடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக ஊர்வலமாக சென்றனர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு அம்மனை தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பொதுமக்களுக்கும் வழி நெடுங்கிலும் பக்தர்களுக்கு மோர், வெல்லம், தண்ணீர் வியாபாரிகள் வழங்கினர். கோயில் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.